ஆசியாவிலேயே இரண்டாவது பெரிய பணக்காரன்றாங்க. Sun T V, Kalaignar T V, K T V, Aditya T V, Surya T V, Udaya T V, எத்தனை பத்திரிகைகள், எத்தனை கோடி, எத்தனை வீடு, எத்தனை பொண்டாட்டி, எத்தனை பிள்ளை, எத்தனை வப்பாட்டி.
நாங்க வந்தார் மேல சத்தியமா சொல்றேன், உன்னை நாங்க அடிக்கிட்டா பாருமா என்ன அடிப்பான் அவன் அம்மா மேல. இன்னைக்கு சத்தடா, எத்தனை நாள் தாவம் கிடந்தா. கவிதா குமார் வாடா. கவிதா பாத்து வா, பாத்து வா. என்னடா
சூப்பரா இருந்த உன் மூஞ்ச ஷூ தொடைக்கிற பிரஷ் மாதிரி ஆக்குனது யாரு? ஐயோ, காஞ்சோரிங்க போய் கத்த ஆரம்பிச்சிருச்சுடா.
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
ஒருவேளை குன்னூர் போவான், நீ கராத்த மாசம் நினைச்சு எல்லாரும் கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா நீ புரட்டா மாசம் இருக்கிறது எனக்கு ஒருத்தருக்கு தான் தெரியும்.
ஊருக்கே வந்துருச்சு ஐஃபில் டவர். இது தெரியாம பெரிய கூட்டம் கூடத்தான் செய்யும். அதெல்லாம் வெறும் அட்டை.
அது அட்டை, நீ ஒன்னத்துக்கும் உதவாத கூ முட்டை.
அங்கிள் என்ன பண்றாரு? அங்கிள் வாசிக்கிறாரு.
நாளைக்கு காலையில அங்கிள வாசிப்பாங்க.
உலகத்துல மிஸ்டர் கிளீன் ரெக்கார்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கும் உங்க கூட இருக்கிறவங்களுக்கும் மட்டும்தான் அங்கிள் கொடுக்கணும்.
அப்படியா? இந்த உடனே கிளம்பிடுறேன்.
அடுத்த ஆண்டு இதே நேரத்துல என்ன மாதிரி தலைப்பு செய்தி வந்திருக்கும்னா, ஏழாவது முறையா திமுக ஆட்சி அமைத்தது.
ஓஹோ, இப்படி ஒரு நினைப்பாடா உனக்கு?
அவன் கிடக்குறான் நம்ம.
அன்னைக்கு நான் இவர் முகத்துல ஒரு தேஜஸ பார்த்தேன். எதையோ சாதிச்ச ஒரு சந்தோஷம்.
போவையா போவையா, மதிக்காதவன் தலைவாசல மிதிக்காதன்னு சொல்லுவாங்க. மிதிப்பையா மிதிப்பையா. அன்னைக்கு காப்பி சாப்பிட வச்சு அண்டாவை கழுவி கழுவி பொழுச்சு பொழுச்சு பொழுச்சுன்னு ஊத்துனா அப்பவே அறிவு வரலையா?
மானங்கட்ட பயல சோத்த திங்க உனக்கு என்னத்துல கேட்க.
Stop the recording.
சொல்லிடுறேன்.
Stop the recording.
ஐயோ, அங்கிள் கொலை பண்ண பாக்குறாங்க. நான் அப்புறம் வர மாதிரி.
சோலி முடிச்சு.
கம்பெனி புதுசுங்களா? ம் ஆமாங்க. வருஷம் ஃபுல்லாக வேலை இருக்குன்னு சொல்லியிருப்பாங்களே. ஆ சொன்னாங்க சொன்னாங்க. டெய்லியும் டீ காசு கொடுத்துருவோம், அதெல்லாம் பிரச்சனை இல்லைன்னு சொல்லியிருப்பாங்களே.
நடிக்க
ஆ சொன்னாங்க. ரேட்டை பத்தி கவலையே படாதீங்க, நம்ம சொல்றது ரேட்டுன்னு சொல்லியிருப்பாங்களே. இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்? நான் வேலைக்கு சேரும்போது சொன்னாங்களே.
என்ன அம்பு உங்கள் குரல் வலை நோக்கி.
மன்னா, ஆரம்பமே சரியில்லை. காற்றோடு காற்றாய் கலந்து விடலாம் வாருங்கள்.
ஏன் பீதி கிளப்புகிறாய்?
அமைச்சரே, இப்பொழுது பார்மையா என் அம்புகளின் அணிவகுப்பை.
ரோஸ் எவ்வளவு பெரிய ஆட்டக்காரனா இருந்துட்டு போட்டான். இங்க வாய்ப்புன்றது நம்மளுக்கு அவ்வளவு சீக்கிரம் கிடைச்சிறது கிடையாது. இது நம்ம ஆட்டம். எதிர்க்க நிக்கிறவன் கல்கழுத்து போனோம். நீ ஏறி யாரா கபில, அது நம்ம காலம், பாத்துக்கலாம்.
No, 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 no.
தம்பி, என்ன சொன்னா தெரியுமா?
என்ன?
நம்ம பஸ்ஸ இந்த பண்ணாடிட்ட விக்க போறானா?
அடா தான் சாரி சொல்லிட்டேன்ல, அப்புறம் எதுக்கு எங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை ஏற்படுத்தி விடுற? சும்மா இருப்பா.
சார், இதெல்லாம் முடிஞ்சு போன விஷயத்தை திருப்பி திருப்பி ஏன் சார் கிளறீங்க? உங்களுக்கு விவாத மேடைக்கு வேணும், இன்னைக்கு நைட்டு இரவு அதை பேச வேணும். அதை பத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால எந்த பயனும் இல்லை.
நீ சப்பாத்தையும் பச்சை மிளகாயும் வெங்காயத்தை வச்சு சாப்பிடுற, நான் கறி மீன் இல்லாம, குறிப்பா மாட்டுக்கறி இல்லாம எனக்கு சோறு இறங்காது.
பிளாஷ்பேக்.
பேசும் திறனற்ற உயிர்களுக்காக பேசுவோம். ஆடும் மாடும் அற்ப உயிர்கள் அல்ல, நம் அருமை செல்வங்கள்.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்.
யார் இவர்? இந்தியாவுடைய முதல் கவர்னர் ஜெனரலா? இவர் போட்டோவை கொண்டு வந்து இங்க மாட்ட. டேய் நல்லா பாருடா, செவத்துல கண்ண கோல் வைக்கிற திருட மாதிரி இருக்கு. இவன் போட்டோவை கொண்டு வந்து செவத்திலேயே மாட்டேன்.
அசிங்கப்பட்டேன், அவமானப்பட்டேன், வெக்கப்பட்டேன், வேதனைப்பட்டேன், துக்கப்பட்டேன், துயரப்பட்டேன், கஷ்டப்பட்டேன், கவலைப்பட்டேன்.
இத்தனை பட்டு என்ன திருந்தலே குரு.
டேய் இங்க பாருடா, இது யாரு இது? இவர் போட்டோவுக்கு பக்கத்துல இந்த நாய் போட்டோவை மாட்டி வைக்கிறேன். என்ன பாதி அகத்தி சொல்ற? ஓ சிலுமிஷத்தை ஏன்டா காட்டுறியா? அங்க பாத்தியில அவனே உசுரோட இருக்க மாட்டேன். எப்படி அடிக்கிறாய் பாரு. பிச்சு விடு ராஸ்கல். இது வந்து வச்சுக்க.
ஒழுங்கா ஜெயிக்கிறதுக்கு வழிய பாரு. இனிமே செருப்படுத்த பருப்படுத்தன்னு வச்சுக்கிட்ட நான் எதை கெடுப்பேன்னு எனக்கே தெரியாது.
இந்த கை தானே பாக்குற ரீல் எல்லாத்தையும் அனுப்புது.
டேய் வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாப்பா, சொன்னா கேளுங்க.
மாவான இனிமேட்டு ரீல்ஸ் அனுப்புவேன்.
என்னடா இங்க கூத்து நடக்குது? ஐயோ முதுகலமா தெரியல.
படத்துக்கான ஷூட்டிங் நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன். அறுபத்தி மூணு கேமரா, இது இந்த பறக்கும்ல மேலே அந்த கேமரா, அப்புறம் வந்து ஹை ரெசல்யூஷன் இருக்கிற கேமரா, வண்டியில நாலு மூலையிலும் கேமரா. இது ஒரு ஷூட்டிங் தாண்டா, ஜனநாயகத்துக்கான ஜனநாயகன் படத்துக்கான ஷூட்டிங் தாண்டான்னு நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன்.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? ஒரு விளம்பரம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு, அதுக்கப்புறம் வர முப்பத்தி ஆறு எல்லாமே திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தான், திராவிட மாடல் ஆட்சி தான் தமிழ்நாட்டில் நிலைச்சு நிற்கும்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட்.
ஐயா ஐயா ஊட்டியில கொஞ்சம் வெயில் குறைவுங்க ஐயா. வெயில் குறைவா இருந்தா எதேதோ பேச தோணும்.
ரமேஷ் நீ சொல்லு. உங்க அப்பாக்கு நான் முந்நூறு ரூபாய் கொடுக்குறேன். அதை டெய்லி நூறு ரூபாய் எனக்கு திருப்பி தராரு. எத்தனை நாள் திருப்பி தருவாரு?
எத்தனை நாள் திருப்பி தர மாட்டார் டீச்சர்.
இடியுடன் கூடிய மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் கூறியிருக்கிறது.
ஒண்ணு மட்டும் எனக்கு தெரியுது, இவனுக்கு கிட்ட நான் மாட்டிட்டேன், இவனுக்கு உன்கிட்ட மாட்டிட்டானுங்க. நீ ஏதோ ஒரு பிளான்ல தாப்பா இருக்கிற. மீ வாட்சிங் யூ.
ஆஹா, அக்கும் போது அஞ்சு பேர் இருந்தாங்க, திரும்பும் போது ஆயிரம் பேர் இருக்காங்களே. அட பக்கி இந்த மாதிரி கடலுக்குள்ளே அஞ்சு போது சிலோல போய் சீரகம் வந்தாச்சு பொழைச்சுக்கிறேன்.
உன்னை
கடவழியா போகாத, கைமா பண்ணிடுவாங்க.
ரொம்ப ஆவலோட எதிர்பார்க்கிறாங்களே.
எப்படா காலைல சரியா ஆறு மணிக்கு கூற? உன் கையில ஏதாவது கிளாக் வச்சிருக்கியா? என் மொத்த குடும்பத்தை சட்டியில போட்டு பொரிச்சு சாப்பிட்ட உடனே நிம்மதியா தூங்க விடுவானா?
மாப்பிள்ளை எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும், பிடிச்ச மாதிரி இருக்கணும்.
அவங்க கெட்டவல்லடி.
இந்தியாலேயே சூடான பிசினஸ் எது தெரியுமா? கட்சி ஆரம்பிச்சு ஆனா அந்த மக்களுக்கு சேவை செய்யற புனிதமான ஆட்சி எவனுக்குடா வேணும்?
அது பல்லகளெல்லாம் உடைச்சு
ரொம்ப பலமா பட்டிருக்கோ.
என்னத்த சொல்றது மாப்பிள, ஊரே என்ன பார்த்து சிரிக்குது.
ஊரே உங்களை பார்த்து சிரிக்குதா? அவ்வளவு பெரிய காமெடினா நீங்க
நல்லா தான்டா கட்டிக்கிறானுங்க. என்னடா இது?
என்ன
பேஜ் ஒர்க்.
எங்க திருக்காணிய சிரிக்க சொல்லி நாள் பூரா உட்கார்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். ஆமா மாமா, நான் எப்போதும் சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருப்பேனா, அப்பா அம்மா உட்கார்ந்து ரசிச்சிட்டே இருப்பாங்க.
No, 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 no.
கடந்த ஒரு மாத காலமாக இந்த அறிவு திருவிழாவுக்கான பணிகள் தம்பி உதயநிதி அவர்கள் மும்முரமாக ஈடுபட்டு
பிளாஷ்பேக்.
கூடிய சீக்கிரம் நம்ம மீட் பண்ணுவோம். Okay
okay
okay, bye
bye.
End of flashback.
அந்த பணியை அவர் எந்த அளவிற்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டு பணியாற்றிக் கொண்டிருக்கிற என்பதை செய்திகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருந்தது.
மானங்கட்ட பயல சோத்த திங்க உனக்கு என்னத்துல கேட்க.
நானும் சரி அப்படி என்னதான் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தேன். நான் எதையும் கேட்கல இடையில. இந்த அறிவு திருவிழா பார்த்த பிறகு சொல்கிறேன்,
டேய் டேய் நீங்க பெரிய ஆளுங்கடா.
என்னுடைய நம்பிக்கை வீண் போகல என்று சொல்வதை விட, நல்லா கவனிங்க, வீண் போகல என்று சொல்வதை விட நான் நினைச்சதை விட சிறப்பாகவே ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க.
மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோத்தான் கொல்லெனும் சொல்ல அந்த குரலுக்கேற்ப தம்பி உதயநிதி செயல்படுகிறான்னு பெருமையோடு சொல்றேன்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
எல்லா பிள்ளைங்களும் எக்ஸாம்ல நூறுக்கு தொண்ணூத்தி மூணு, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி அஞ்சு இப்படிதான் வாங்குவாங்க. நீ நூறுக்கு நூத்தி அஞ்சு, நூத்தி ஆறு, நூத்தி ஒன்பது, வேற லெவல்டா நீ.
டிவிக்கே ஓட்டு போடுவேன். ஏன் நாம் தமிழர் கட்சி உனக்கு பிடிக்கல அப்படின்னுட்டா, ஏ அவர் அன்னைக்கு அப்படி பேசுறாருப்பா, இன்னைக்கு இப்படி பேசுறாரு, மாத்தி மாத்தி பேசிட்டு இருக்காரு.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஆமா, என்ன மிஷின் இது? பாடி டவர் அடிக்கும் நவீன மிஷின். ஏய், என்னடா பிக்கலாட்டது? காலனாலும் பீஸ் எடுத்தோமா, மிஷின் வச்சு டவர் அடிச்சோமா, ரெண்டு டாக்காவோட செக்கிங்ல போட்டோமான்னு இல்லாம இவர் மிஷின்ல பீஸ் எடுத்து வைப்பாரா, அது ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்லோவா சுத்துவாமா. கேட்டா லேட்டஸ்ட் டெக்னாலஜி. ஏண்டா ஏற்கனவே ரேட்டு கம்மியா கொடுக்குறாங்க, இதுல இந்த மாதிரி மிஷின்ல கண்டுபிடிச்சு கொண்டு வந்தீங்கன்னா எப்படி நாங்க வேலை செய்யறது?
அதை போல இன்னும் என் இன சொந்தங்கள் உங்களால் இயன்றதை எங்களுக்கு தந்து உங்கள் பிள்ளைகளின் கைகளை வலிமைப்படுத்துங்கள்.
என்றுமே நான் விஜய்க்கு நல்லதை நினைத்திருக்கிறேன்.
நீ என்ன நினைக்கிறது? அதை நினைக்கலாம். நம்ம பொண்டாட்டி பிள்ளை பத்தி என்னமோ நினைக்கிறேன் நினைக்கிறேன் இருக்கா? நீ பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு போயிட்டா அனுப்பிக்கிறது யாரு? பாவம் அவன் இல்ல. போடா, நீ பஞ்சாயத்துல உட்கார்ந்து கிழிச்ச போ. போடா, உடியா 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 போடா, போடா.
என்ன படத்துல பைத்தியர் ரோல் ஒன்று இருக்கான் சின்னதா, அது சீமான் கொடுத்துருக்காங்களாம்.
என்ன அது?
ஆ, கேள்விப்பட்டேன். சீமான் பைத்தியக்காரனா நினைக்கிறேன் ப்ரோ ஜனநாயகன் படத்துல. ஆமா ப்ரோ, எனக்கு யூடியூப்ல தான் ஏதோ நியூஸ்ல பார்த்தேன். சீமான் பைத்தியக்காரனா ஓடுறான் சரி ஜனநாயகன் படத்துல நடுவுல ஓடுறானா.
பெரியப்பா ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாடா மகனே, நாட்டுக்கோழி போறோம்னு சொல்லிவிட்டு போட்டா கோழியை போட்டாங்களா, நம்ம ஏமாத்திட்டோம்.
ஏய் புறம்போக்க பாத்து வர மாட்டேன், வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? ஏய் பரதேசி, வண்டியை ரோட்டை பார்த்து ஓடுறானா, எவன் பாவாடை பார்த்து ஓட்டுனுக்குற? நான் பாவாடை தான் பார்த்து ஓட்டணும், உனக்கு எப்படி தெரியும்? நானும் அங்கதான் பார்த்து ஓட்டிருந்தேன்.
அடங்கொம்மால.
கட்சியார் பேசுறேன். தாலி போனாலும் பரவாயில்லை, தாயகத்தை காப்பாற்றுங்கள், என் பிறத்து மீது நடந்து வந்தாவது கட்சியை காப்பாற்றுங்கிற. ஒண்ணுமா அவ்வளவு திருத்தி மணி வேணும் நாய் கல்யாணத்துக்கு கூப்பிடணும், நீ அர்த்தமெல்லாம் பேசுகிற.
பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.